This video sponsor by SBO School of Business Organisation. இது ஒரு பார்ட் டைம் ஜாப். நம்ம வீட்ல இருந்தபடியே ஈஸியா மணி earn பண்ண முடியும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம ஹோம்மேட் பீஸா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப் வார்ம் வாட்டர் எடுத்திருக்கேன். லைட்டாக சூடாக இருந்தால் போதும். இதில் 2 ஸ்பூன் சர்க்கரை, 1.5 ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். தண்ணி வந்து 150 ml அளவு எடுத்திருக்கேன். 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். நல்லா ஈஸ்ட் வந்து பொங்கி வந்திருக்கு. மைதா 2 கப் எடுத்திருக்கேன். இது ஒரு 350 கிராம் இருக்கும். இதில் கொஞ்சம் உப்பும் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஈஸ்ட் இல்லாமல் இந்த மாவை பிசைகிறதுக்கு இதில் கொஞ்சமாக பாலும் தயிர் ஒரு 50 mlலேருந்து 75 ml தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பால் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா டோ ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுருந்தோம்னா கொஞ்சம் நல்லா பொங்கி வரும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஈஸ்ட் தண்ணியை சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்குவோம். நான் 2 பீஸா செய்கிற அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் வச்சுருக்கிறது 7 லிட்டர் குக்கர். அதில் வந்து சின்ன பிளேட் தான் வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால 2 தான் இதை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக 2 வகையாக டோ ரெடி பண்ணியிருக்கேன். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சாதான் நம்மளுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். 10 நிமிஷம் நல்லா இழுத்து பிசைஞ்சதுக்கு அப்புறம் இது மேலே ஆயில் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு ஈரத்துணி போட்டு ஒரு 2 மணி நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் இதை ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா ஈஸ்ட்டு பொங்கி வரும். மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு குக்கரில், நான் இப்போ 7 லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தூள் உப்பு சால்ட்டு சேர்த்துட்டு ஸ்டாண்டு வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இது உள்ளே வந்து குக்கரில் உள்ளே கேஸ் காற்று போடணும், ஆனால் மேலே விசில் மட்டும் போடக்கூடாது. 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ டோவை பார்க்கலாம். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை நல்லா ஒரு வாட்டி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்துட்டு கையில் ஒட்டாமல் இருக்க லைட்டாக மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாவை நம்ம செய்ய போகிற பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். பிளேட் வந்து கொஞ்சம் அடி கனமாக இருக்கணும். நீங்கள் ஃப்ளாட்டாக உள்ள பிளேட் எடுத்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் 2 பாதியாக பிரிச்சுக்கிறேன். ஒரு பாதியில் தான் இப்போ நான் பீஸா செய்ய போகிறேன்.
இதை நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதை சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். நான் தேய்க்காமல் கையாலேயே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். சாஃப்டாக இருக்கிறதுனால ஃபுல்லாக ஈக்குவலாக இருக்கணும். முனையில் மட்டும் அந்த 4 கார்னர் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இப்போ ஃபோக் ஸ்பூனை வச்சு நல்லா அதை குத்தி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் சாஸ் நம்ம போடுறது நல்லா உள்ளே ஸ்ப்ரெட் ஆகும். இந்த பீஸா சாஸ் நான் வீட்டிலேயே செஞ்சது ஹோம்மேடாக. நீங்களும் வீட்டில் இதே மாதிரிக்கே செஞ்சு வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பீஸா சாஸ் இல்லைன்னா சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸ் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இதில் வந்து நம்ம காஷ்மீரி மிளகாய் சேர்த்தோம்னா நல்லா கலர் கொடுக்கும். நான் நார்மல் வீட்டில் உள்ள மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். சாஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் நான் சீஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து மொசரல்லா சீஸ் சேர்த்துருக்கேன், பீஸாவுக்குன்னு உள்ளது. நமக்கு தேவையான வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் குடமிளகாய், வெங்காயம், தக்காளி, கார்ன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பன்னீர், சிக்கன் எது வேணாலும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சேர்த்துக்கலாம். ஆனியனை மட்டும் கொஞ்சம் க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து கார்ன் வேக வைக்கல, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கார்ன் லைட்டாக வேக வச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். இது மேலேயும் நம்ம லைட்டாக சீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு சீஸ் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம். நம்மள்கிட்ட இல்லாதனால நான் வெறும் சில்லி ஃப்ளெக்ஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க குக்கரில் இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஹீட் ஆகிருக்கு. இதில் நம்ம பார்த்து வைக்கணும். கரெக்டாக இருக்க அந்த பிளேட் குக்கர் சைஸ்க்கு, அதனால சைடில் ஹீட்டாக இருக்கிறதுனால பார்த்து பொறுமையாக வைக்கணும். இப்போ இதை வச்சு நம்ம ஒரு 20 நிமிஷம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணியே பார்க்க வேண்டியதில்லை. கேக்கெல்லாம் செய்கிற இருந்தால் குக்கரை லோ ஃப்ளேமில் வைப்போம். ஆனால் இதுக்கு நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கணும். ரொம்ப ஹையாகவும் வைக்காமல் சிம்லையும் வைக்காமல் ஓரளவுக்கு மீடியமாக வச்சு குக் பண்ணணும். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக பீஸா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இன்னொரு பிளேட்டு கூட மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், அடியில் ஒட்டவே இல்லை, ஒட்டாமல் வந்திருக்கு. இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போதுமே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. ஹோம்மேட் பீஸா வீட்லேயே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குட்டீஸ்க்கு டேஸ்ட்டுக்கு கொடுத்துடலாம். Thank you.
வீட்டுல வந்து அம்மா பீஸா செஞ்சிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம். சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. பாய் பாய். சூப்பரா இருக்கு. இதை எங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க.